எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவானின் பெயர்ச்சியால் பணம் மலை போல் குவியக்கூடிய வகையில் எந்த மாதிரியான விஷயங்கள் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். உங்களுக்கு 2024 ஜூலை மாதம் 7ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய 26 நாட்களுக்கு சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் நான்காமிடமான கடகம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் என்னென்ன மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நடந்தேறுமென்பதை பற்றிதான் பார்க்கப் போகின்றோம். உங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்கு காரணகர்த்தா இந்த சுக்கிரன் தான். ஆடல்களுக்கும் பாடல்களுக்கும் அதிபதி இந்த சுக்கிர பகவான். அசுரகுரு என்று கருதக்கூடியவர் இந்த சுக்கிரன். நீங்கள் மாடமாளிகையில் வசிக்க இந்த சுக்கிர பகவானே காரணம். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவரும் இந்த சுக்கிரன் தான். அதேபோன்று சொகுசான வாகனயோகங்கள் அமைவதற்கு இந்த சுக்கிர பகவானே காரணம். மேலும் சுக்கிரன் சிற்றின்பகாரகன். ஒரு ஆணுக்கு வாழ்க்கை துணையை நிர்ணயிக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான். சந்தோஷமாகவே வாழ்ந்து பழக்கப்பட்டவர்கள் இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களை வசியப்படுத்தி தான் மட்டும் சுகமாக வாழ தெரிந்தவர்கள் இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். லட்சுமி தேவியின் புத்திரர்கள் இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஜூலை மாதம் 7ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வரையில் சுமார் 26 நாட்கள் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சுக்கிர பகவானுக்கு கோள்சாரத்தில் இரண்டாமிடம் என்பது வலுவான இடமாக கருதப்படுகிறது. சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வீடு தேடி வரும். ஆக மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் இரண்டாமிடத்தில் 26 நாட்கள் இருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டில் மிகப்பெரிய சுபகிரகமான நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக கருதக்கூடிய குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குரு அமர்ந்து கொண்டிருக்கின்ற வீட்டிற்குடைய சுக்கிரன் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பதால் வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம் வலுப்பெறுகிறது. நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த மிகப்பெரிய அளவிலான சுபகிரகமாக குருவை பார்க்கப்படுகிறது. குருவிற்கு அடுத்தபடியாக மிகச்சிறந்த சுபகிரகம் இந்த சுக்கிர பகவான்தான். ஆக ராசிக்கு முன்னும் பின்னும் சுபகிரகங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. அதாவது இரண்டாமிடத்திலும் 12ஆம் இடத்திலும் சுபகிரகங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த மாதிரியான சஞ்சார அமைப்பு மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அடுத்த இரண்டாவது இடத்தில் சுக்கிரனும் முன்னதாக இருக்கக்கூடிய 12ஆம் இடத்தில் குருபகவானும் சஞ்சரிப்பது பாதுகாப்பு வலயம் போன்ற மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது.
எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு கௌரவம் அனைத்தும் உயரும். நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். எனவே மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறந்த அதிர்ஷ்டமான காலகட்டமாகும். நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே அந்த காரியத்தில் வெற்றிகளை பெற்று அதன் பலன்களை நீங்கள் முழுமையாக அனுபவிக்க முடியும். குரு அமர்ந்து கொண்டிருக்கின்ற வீட்டுக்குடைய சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் தீர்ந்து அன்பு காதல் அந்நியோன்யம் அதிகரித்து மகிழ்ச்சி சந்தோஷம் பெருகும். சுக்கிர பகவான் குருபகவானுக்கு அடுத்த மிகப்பெரிய சுபகிரகம் என்பதால் இதுவரையில் குடும்பம் அமைவதில் சிரமங்களையும் சிக்கல்களையும் தடைகளையும் சந்தித்து வந்த சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல குடும்பம் அமைவதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் குடும்ப அபிவிருத்தி இல்லாதவர்களுக்கு, அதாவது சந்ததிகள் இல்லாதவர்களுக்கு, அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் குழந்தை கரு கூடுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. ஜூலை மாதம் 7ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்குள் குழந்தைக்கான கருத்தரிப்பதற்கான யோகங்கள் உண்டு. ஆக குடும்ப விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கும். குடும்பத்தை தலைமைதாங்கி நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். குடும்ப வருமானங்கள் அதிகரித்து பணம் சரளமாக புழங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் குதூகுலம் அதிகரிக்கும். ஆக சுக்கிர பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது இவ்வாறான யோகங்களை அள்ளி கொடுக்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற வரையில் இரண்டாம் இடத்தின் காரகத்துவங்கள் அனைத்தும் உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை அள்ளிக் கொடுக்கும். ஏனெனில் கோச்சாரத்தில் சுக்கிர பகவானுக்கு இரண்டாமிடம் வலுவான இடமாக பார்க்கப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் வீட்டில் குரு இருப்பது கூடுதல் சிறப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடம் வாக்குஸ்தானம். எனவே வாக்குஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதையும் மதிப்பும் கிடைக்கும். உங்களுடைய பேச்சுத் திறமையால் பல காரியங்களை நீங்கள் சாதித்துக் கொள்ள முடியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய வாக்குறுதியை நிறைவேற்ற முடியும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய பேச்சை கேட்பதற்கு பல பேர் காத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த அளவுக்கு சுக்கிரன் வாக்குஸ்தானத்திற்குள் வலுவாக இருக்கும்போது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதாவது வசீகரமாக பேசி மற்றவர்களை கவர்ந்து இழுத்து உங்களுடைய காரியங்களை எளிதாக சாதித்துக் கொள்வதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். மேலும் இதுவரையில் தீர்க்க முடியாமல் இழுபறியாக இருந்து வந்த பல பிரச்சனைகளை நீங்கள் பேசி தீர்ப்பீர்கள். ஆக சுக்கிரன் இரண்டில் சஞ்சரிப்பது சிறப்பு.
மேலும் ராசிக்கு இரண்டாமிடம் என்பது தனஸ்தானம். எனவே இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான பணப்புழக்கங்களை நீங்கள் பார்க்க முடியும். வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அளவில்லாத பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சேரும். மேலும் இதுவரையில் வராத பணங்கள் உங்களை வந்து சேரும். எனவே மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பணவிஷயம் தனவிஷயங்களில் பேச்சு விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு சேமிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கும். உங்களுடைய திட்டமிடுதல் சிறப்பாக இருப்பதால் உங்களுடைய பணவரவுகள் உச்சத்திற்கு செல்லும். ஏனெனில் ராசிக்கு ஐந்தாமிடம் திட்டம், இரண்டாமிடம் பணம் தனம் போன்றவற்றை குறிக்கக்கூடியது. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடத்தின் அதிபதி. அவர் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய யோசனைகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும். ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் இரண்டாமிடத்தில் பணம் சார்ந்த இடத்திலிருப்பதால் உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஆக உங்களுடைய பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். மேலும் வெகுகாலங்களாக உங்களுடைய பூர்வீக சொத்தை விற்பனை செய்ய வேண்டும் என்று எண்ணி இழுபறியிலிருந்திருந்த சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல லாபகரமான விலைக்கு விற்பனை செய்யக்கூடிய யோகங்களை நிறைந்து கொடுக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி சுக்கிரன் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு பூர்வீக சொத்தின் மூலமாக அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஐந்தாமிடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. அதிர்ஷ்டஸ்தான அதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கிறார். எனவே ஒரு சிலருக்கு ரேஸ், லாட்டரி, பிட்காயின் போன்றவற்றில் பெருந்தொகை பரிசாக கிடைக்கும். உங்களுடைய மிதுனம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியோடுதான் சுக்கிரன் சேர்க்கை பெற்றுள்ளார். எனவே பணம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்டங்கள் அளவுக்கு அதிகமாக கிடைக்கும். அதேபோன்று உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதனோடு சுக்கிரன் சேர்ந்திருப்பதால் வண்டிவாகனம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு, வட்டி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, ஜவுளி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு. இந்த மாதிரியாக நல்லபல அதிர்ஷ்டங்கள் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதனோடு சேர்க்கை பெற்று இரண்டாமிடத்தில் சஞ்சரிப்பதால் ஏற்படுகிறது. கட்டிடத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெருந்தொகை இந்த காலகட்டத்தில் உங்களை வந்து சேரும். ஏனெனில் சுக்கிரன் கட்டிடகாரகன் உங்களுடைய ராசிக்கு அதிபதியோடு சேர்ந்து தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் ஏற்படுகிறது. மேலும் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தின் அதிபதி. 12ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 12ஆம் இடம் என்பது வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்றவற்றை குறிக்கக்கூடியது.
எனவே வெளிநாடு வெளிமாநிலம் வெளியூர் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் உண்டு. மேலும் மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்து கொண்டிருந்தால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கும். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஒரு பொருளை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து வியாபாரம் செய்வதற்கு வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்வதற்கு நல்ல அதிர்ஷ்டமான நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதன் மூலமாக நல்ல பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். மேலும் இதுவரையில் தீராமல் இழுபறியாக இருந்து கொண்டிருந்த வழக்குகள் இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வரும். அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏனெனில் 12ஆம் இடம் வழக்கை குறிக்கக்கூடியது. எனவே வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. அதன் மூலமாக பெருந்தொகையான பணவரவுகளும் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். இவற்றிற்கெல்லாம் மேலாக நீண்ட காலங்களாக தூக்கமில்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அந்த நிலை மாறும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் சுபகிரகம் மேலும் 2ஆம் இடத்திலும் சுபகிரகம் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு இரண்டு பக்கமும் அதாவது முன்னுக்கும் பின்னுக்கும் முன்னாடி 2ஆம் இடத்தில் சுக்கிரனும் பின்னாடி 12ஆம் இடத்தில் குருபகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே பல அதிர்ஷ்டங்களை நீங்கள் பார்க்க முடியும். மேலும் வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்க வேண்டும் என்று எண்ணினால் உங்களுக்கு வெளிநாட்டு குடியுரிமை எளிதில் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் உங்களுக்கு 6க்கும் 11க்கும் அதிபதி. உங்களுடைய லாபாதிபதியே லாபஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே பூமி சம்பந்தமான விஷயங்கள் சாதகமாக அமையும். ஜூலை 11ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் 12ஆம் இடத்திற்குள் நுழைந்து குருவுடன் சேர்க்கை பெறுகிறார். 6ஆம் அதிபதியான செவ்வாய் குருவை நோக்கி வந்து குருவுடன் சேர்வதால் 6ஆம் இடத்தின் காரகத்துவங்களான கடன், நோய், எதிரி போன்ற விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் மறைந்து போகும். ஆக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு மன கஷ்டங்கள் தீரும். பணவரவுகள் அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும். மேலும் மருத்துவ செலவுகள் முற்றிலுமாக மறையும்.